வணக்கம் மக்களே, welcome to spicy Malli channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது அந்த காலத்தில் பண்ண ஒரு கிராமத்து ரெசிபி தான். என்னன்னா ராகி களி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ராகி களி கிண்டுறதுக்கு ஒரு டேக்ஸால் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி டைமில் ரைஸ் ஆட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட உங்ககிட்ட சுடு சாதம் இருந்தால் சுடு சாதம் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி பழைய சாதம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி டைமில் நம்ம பிளேட் வச்சு மூடிடலாம். பிளேட்டு போட்டு மூடிடுங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அது பொங்கி வரும். இப்போ பாருங்கள் பாருங்கள் பொங்கி வருதுங்களா? அந்த மாதிரி டைமில் நம்ம பிளேட் எடுத்துகிட்டு ராகி மாவு வந்து போட்டுக்கணும். இப்போ நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மா ராகி மாவை ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி இதை கட்டி பிடிச்சிரும். ராகி மாவை ஆட் பண்ணிவிட்டு கிண்டிக்கோங்க பூரி கட்டையிலேயே. ரொம்பவும் கெட்டியாக கிண்டிட்டிங்கன்னா களி வந்து ரொம்ப டேஸ்ட் வராது. மாவு பத்தலைன்னு தோணுச்சுன்னா அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. எங்களுக்கு இந்த மாதிரி சாஃப்டாக இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ நாங்கள் சாஃப்டாக பண்ணியிருக்கோம். உங்களுக்கு கெட்டியமாக வேணும்னா கெட்டியமாக கூட நீங்கள் கிண்டிக்கலாம். இன்னும் கொஞ்சம் மாவு போட்டு இது பண்ணிங்கன்னா கெட்டியமாக வந்துடும். இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லாட்டி அந்த மாவு வந்து வயிறு வலி வரும். நல்லா வேகணும். இந்த மாதிரி கிண்ணியில் போட்டு களியை வந்து உருட்டிக்கோங்க. அவ்வளோதாங்க, ராகி களி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம சாப்பிட்லாம். இந்த மாதிரி கையிலையும் உருட்டலாம். அவ்வளோதாங்க, ராகி பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நிலக்கடலை வறுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா வறுபடணும்.
இப்போ பாருங்கள், பொரியுது. இந்த மாதிரி டைமில் நம்ம இறக்கிக்கலாம். நிலக்கடலை இந்த மாதிரி பொரியிற ஸ்டேஜ் தான் நல்லா வறுபட்டுருக்குன்னு அர்த்தம். இப்போ வாங்க நம்ம ஒரு பவுலில் எடுத்து கொட்டிக்கலாம். இது கொஞ்ச நேரம் ஆறணும். இது வந்து ஆறுனதுக்கப்புறம் தோல் உரிச்சிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம கடலக்கொட்டை சட்னி அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம கடலக்கொட்டை சேர்த்துக்கலாம். இது வந்து தோல் உரித்து சேர்த்துக்கோங்க. அடுத்தது ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. அடுத்தது சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது புளி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். வாங்க இப்போ நம்ம சட்னி தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகும் உளுந்த பருப்பும் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்த பருப்பு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம அரைச்ச சட்னியை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சட்னி ரெடி ஆயிடுச்சு களிக்கு. இப்போ வாங்க சாப்பிட்லாம். இப்போ வாங்க சாப்பிட்லாம். இந்த களிக்கும் கடலக்கொட்டை சட்னிக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து அந்த காலத்து ஃபுட் ரெசிபி. பாட்டிங்கெல்லாம் இதை தான் சாப்பிட்டு நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருந்தாங்க. இந்தாங்க, நீங்களும் சாப்பிடுங்க.
டேஸ்ட் அருமையாக இருக்குதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. அந்த மாவெல்லாம் வெந்துக்கு அந்த கடலக்கொட்டை சட்னிக்கு அதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.